இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே வணக்கம். நீங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். வேல்வேல் முருகருக்கு வெற்றிவேல் முருகருக்கு ஹரோரோகரா. வாங்க பதிவுக்குள்ள போலாம். இப்போ மார்கழி மாசம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மார்கழி மாசம் அப்படின்னாலே அது வந்து இறை காலம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மார்கழி மாசத்துல நம்ம இறைவனை வணங்கினோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்க கேட்டது எல்லாமே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கடவுள்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு காலம் இந்த காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா முருகருக்கு விரதம் இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது 48 நாள் விரதம் இருக்கும். thaipoosam த்தை நோக்கி தான் இந்த விரதம் இருக்கும். Dec 25th தான் ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் அது வந்து இப்போ ஆண்கள் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நடக்கும். நமக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 10 days எக்ஸ்ட்ராவா வேணும். அதனால Dec 16 இல்லைன்னா 17 இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டா இருக்கும். ஸோ இந்த மார்கழி மாசம் ஸ்டார்ட் ஆகி அது கூடவே இந்த விரதமும் வந்துருச்சு. Buy one get two free அப்படின்ற மாதிரி நமக்கு மார்கழியும் நடக்கும், பிரம்மமுகூர்த்த பூஜையும் நடக்கும், கூடவே நம்மளோட 48 நாள் விரதமும் கூடவே போன மாதிரி இருக்கும். எல்லாமே ஒரே நேரத்துல நடக்கும்போது பாத்தீங்கன்னா இன்னுமே சிறப்பான பலன்கள் கண்டிப்பா. மார்கழி மாதத்தை பத்தி இன்னுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல கேளுங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுவும் ஒரு பதிவாவே போட்டுடுறேன். சரி, இந்த பதிவுல நாம இப்போ முக்கியமா என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டா நம்ம வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ண போறோம். முக்கியமா பெண்கள் வந்து ரொம்ப ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ண போறோம். இப்போ ஏற்கனவே நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். முருகரோட முழு அருள் உங்க எல்லாருக்குமே கிடைக்கட்டும். நீங்க வேண்டினது எல்லாமே நடக்கட்டும் அப்படின்னு நானும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். சோ இப்ப புதுசா ஸ்டார்ட் பண்றவங்க பாத்தீங்கன்னா இன்னுமே ஏகப்பட்ட டவுட்டோட தான் இருக்கீங்க. விரதம் அப்படின்னா நம்மளால என்ன செய்ய முடியுதோ அதுதான் விரதம். கொஞ்சம் எளிமையா ஃபுட் எடுத்துக்கிட்டு நம்ம கொஞ்சம் முருகரோட பூஜைக்காக நம்மளோட டைம் ஒதுக்குறோம் அப்படின்னா அதுதான் விரதம். ரொம்ப இதுவா என்ன சொல்றது, நம்ம கீழே படுக்கலாமா மேல படுக்கணுமா, நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா சாப்பிடணுமா, ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ். இதுக்கு எல்லாமே ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றேன். இப்போ ஷேவ் பண்ணக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, இந்த மாதிரிலாம் டவுட் வருது அப்படின்னா ஏன் அந்த மாதிரி வருது அப்படின்னா, ஐயப்ப சுவாமி பக்தர்கள்னு நம்ம பார்த்திருப்போம். அவங்க வந்து செருப்பு போட மாட்டாங்க, ஷேவ் பண்ண மாட்டாங்க, ரொம்ப லைட்டா தான் ஃபுட் எடுத்துப்பாங்க. இந்த மாதிரிதான் அவங்க வந்து 48 நாள் வந்து விரதம் இருப்பாங்க. முருகருக்கு விரதம் இருக்கும்போது நம்ம இந்த மாதிரிதான் இருந்தாகணுமா அப்படின்னு தான் இப்போ எல்லாருக்குமே கேள்வி. அது என்ன கணக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஐயப்ப சுவாமி வந்து சனி பகவானுக்கு ஒரு வாக்கு கொடுத்திருப்பாங்க. சனி பகவான் வந்து உன்னோட பக்தர்களை நான் வந்து பிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லும் போது நீ அந்த மாதிரி பண்ற வாய்ப்பே இல்லை. ஏன்னா நீ கொடுக்க வேண்டிய கஷ்டத்தை எல்லாமே என்னோட பக்தர் வந்து ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. கால்ல செருப்பு போட மாட்டாங்க, கருப்பு துணி தான் போடுவாங்க, ஷேவ் கூட பண்ண மாட்டாங்க, முடி கூட கட் பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரிதான் இருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கல்லிலும் முள்ளிலையும் தாண்டி தான் என்னை வந்து பார்ப்பாங்க. அவங்கள வந்து எக்காரணத்தை கொண்டும் நீ பிடிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த வாக்குக்கு காரணமா மட்டும்தான் ஐயப்ப பக்தர்கள் அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனா முருகர் கிட்ட அந்த மாதிரி எந்த வாக்குமே இல்லை. சோ நீங்க ஒர்க் பிளேஸ்ல எல்லாம் செருப்பு போட்டுதான் ஆகணும் அப்படின்ற ஒரு இது இருக்குன்னா நீங்க கண்டிப்பா தாராளமா போட்டுக்கலாம், ஷேவ் பண்ணிக்கலாம். இதுல எந்த பிரச்சனையும் கண்டிப்பா கிடையாது.
ஏதோ ஒரு பயத்தால விரதம் பண்ணாம விரதம் அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா அதை வந்து ஏத்துக்கணும். நம்மளோட முருகருக்காக வருஷத்துல ஒரு 1.5 மாசம் எப்படியே எடுத்து வச்சுட்டோம், முருகரை மட்டும்தான் நினைப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த விரதத்துல இருக்கணும். இங்க இதுதான் ரொம்ப முக்கியம். எப்பவுமே சொல்ற மாதிரி நம்ம பக்திக்கு தான் ரொம்ப முதல் இடம். அதுக்கப்புறம் தான் நீங்க என்ன சாப்பாடு விட்டுறீங்களா இல்ல என்ன பண்றீங்களோ அது எல்லாமே செகண்டரியா தான் வரும். தெய்வ குத்தம் ஆயிடுமா, இந்த மாதிரி தப்பு பண்ணா, இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் ஆனா, அந்த மாதிரிலாம் நினைச்சு நினைச்சு பயம் பண்ணியே நீங்க விரதத்தை செய்ய வேண்டாம். யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ, எது பக்தின்னு படுதோ அந்த மாதிரி நீங்க போகலாம். எந்த தப்புமே கிடையாது. அதுலயும் சில ரொம்ப இம்பார்ட்டன்டான douts வந்து ரிப்பீட்டடா கேக்குறீங்க. அதுக்கு மட்டும்தான் இந்த பதிவுல நான் பதில் சொல்லிக்கிறேன். ஒண்ணு வந்து பெட்ல படுக்கலாமா இல்ல தரையில தான் படுக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. தரையில படுக்கிறது ரொம்பவே சிறப்பு. ஏன் இந்த மாதிரி தரையில தான் படுக்கணும், எளிமையா ஃபுட் எடுத்துக்கணும் அப்படின்னா அப்போதான் நம்ம வந்து இறைவனோட ஞாபகத்திலே இருப்போம். இப்போ நல்லா பெட்ல சொகசா தூங்கணும் அப்படின்னா காலையில சீக்கிரம் எழுந்திருக்க முடியாது, நம்மளால பூஜை செய்ய முடியாது. இதுதான் அதோட கணக்கு. இல்ல நமக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்க தாராளமா பெட்ல படுத்துக்கலாம். கொஞ்சம் சுத்தபத்தமா இருந்தாலே போதும். ரெண்டாவதா இந்த நான்வெஜ் பத்தி தான். இதை வந்து சமைக்கலாமா, நம்ம சமைச்சு கொடுக்கலாமா, என்ன பண்றது, வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிடாம இருக்க மாட்டாங்க, அவங்கள எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும், இப்படி எல்லாம் கேட்டிருக்கீங்க. விரதம் உங்களோட சந்தோஷத்துக்காக, உங்களோட முருகருக்காக நீங்க இருக்கீங்க. சோ வீட்டுல நிறைய பேர் இருக்கும்போது அவங்களெல்லாம் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, கன்வே கூட பண்ண முடியாது. அவங்களா விட்டாங்க அப்படின்னா it's okay தான். கம்பல் பண்ணி இல்ல இந்த 48 நாள் வந்து நீங்க இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு எல்லாம் கம்பல் பண்ணோம் அப்படின்னா வீட்டுல கண்டிப்பா சண்டை தான் வரும். அதுக்கப்புறம் முருகரை தான் நம்ம குறை சொல்லுவோம். சோ தாராளமா நீங்க சமைச்சு கொடுக்கலாம், அதுல எந்த தப்புமே இல்லை. அவங்க சாப்பிடுறாங்களா சாப்பிட்டோம், நீங்க சாப்பிடாம இருந்தாலே போதுமானது. டேஸ்ட் கூட நம்ம பார்க்க முடியாது. ஆனா சமைச்சிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பூஜை செஞ்சுக்கலாம். மூணாவது பாத்தீங்கன்னா பீரியட்ஸ் பத்தி தான் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஒரு பயம், அந்த மாதிரிதான் நம்மள பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா இது வந்து ரொம்பவே நேச்சுரலானது. ஆனா கொஞ்சம் நெகட்டிவ் எனர்ஜி நம்ம கூட இருக்கும் அப்படின்றதுனால தான் அந்த ஒரு 5 நாள் வந்து பூஜை செய்யாம இருந்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விரதம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க மனசளவுல முருகரை தாராளமா கும்பிடலாம். முதல்ல நம்ம மனசுதான் கோவில், அங்கதான் முருகர் வந்து இருக்காரு. ஸோ அவரை வந்து நீங்க எந்த மாதிரி நேரத்துலயும் பீரியட்ஸ் நேரத்துலயும் கூட தாராளமா கும்பிடலாம், அதுக்கு எந்த தப்புமே இல்லை. பட் பூஜை ரூம் அப்படின்னு வரும்போது ரொம்பவே பாசிட்டிவான விசேஷங்கள் இருக்கும், அங்க நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கும். ஸோ அங்க வந்து நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். அதுக்காக ஒரு 5 நாள் நீங்க உள்ள போக வேணாம். மத்தபடி உங்களோட விரதத்தை நீங்க வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். அந்த 5 நாள் வந்து நம்ம நான்வெஜ் சாப்பிடலாமா, எப்படி வேணாலும் இருக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரிலாம் இல்லை. விரதத்துல நீங்க எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி இருப்பீங்க. ஆனா அந்த 5 நாள் பூஜை மட்டும் நீங்க செய்யலை, அவ்வளவுதான். மத்தபடி பீரியட்ஸுக்கான எந்த டவுட்ஸுமே தேவையில்லை. நீங்க தாராளமா விரதத்தை வந்து இந்த முறையில கண்டினியூ பண்ணிக்கலாம். இன்னும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா உபவாசத்தை பத்தி கேட்பீங்க. ரொம்ப நல்ல கேள்வி. ஆனா 48 நாள் வந்து நம்ம சாப்பிடாம கண்டிப்பா இருக்க முடியாது. அது வந்து சாது சன்னியாசிகள் இந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும்தான் இருப்பாங்க, நம்மளால முடியாது. ஆனா எளிமையா ஃபுட் எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு வேளை வந்து ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், ஒரு 2 வேளை சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம், ஒரு பொழுது இருக்கலாம். அது உங்களோட உடம்போட ஸ்ட்ரென்த்தை பொறுத்து இருக்கு. 3 வேளையும் நீங்க தாராளமா சாப்பிட்டுக்கிட்டே இந்த விரதத்தை இருக்கலாம். கொஞ்சம் எளிமையா சாப்பிட்டுக்கலாம், அவ்வளவுதான். நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டு விரதம் இருக்கேன் அப்படின்னா அதுக்கு எந்த அர்த்தமும் இல்லை. ஸோ நம்மளே நாமளே புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் எளிமையா ஃபுட் எடுத்துக்கிட்டு இந்த விரதத்தை தாராளமா இருக்கலாம்.
இன்னும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா சஷ்டிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுமா, கிருத்திகை தான் ஸ்டார்ட் பண்ணுமா, இந்த மாதிரி கூட கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரி எதுவுமே இல்லை. இப்போ எனக்கு தோணுது நான் 48 நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு இன்னைக்கு தோணுது அப்படின்னா இன்னைக்கே நான் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுல எந்த ஒரு டவுட்டுமே வேணாம். ஆனா சஷ்டி, வளர்ப்பிறை சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரிலாம் ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் பாசிட்டிவான எனர்ஜி விஷயம் நமக்கும் கிடைக்கும். அதனாலதான் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. தைப்பூசத்துக்காக மட்டும்தான் இந்த விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. நீங்க எந்த ஒரு விஷயம் சங்கல்பம் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அது நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா முருகருக்காக தாராளமா விரதம் இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி நல்ல நாட்கள் பார்த்து விரதம் இருக்கிறது, அந்த நாட்களை நோக்கி நோக்கி நம்ம போகும்போது பாத்தீங்கன்னா இன்னுமே ஸ்டடியா கன்சிஸ்டன்சியா இந்த விரதத்தை நம்மளால இருக்க முடியும். இன்னொரு மேஜரான கேள்வி அப்படின்னா நம்ம வந்து கணவன் மனைவியா ரிலேஷன்ஷிப்ல இருக்கலாமா அப்படின்னு. இதுக்கு என்ன பொறுத்தவரை நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னா, இப்போ கணவர் வந்து உங்க கூடயே சேர்ந்து ஒரு குழந்தைக்காக விரதம் இருக்காங்க அப்படின்னா ஓகே, it's okay. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்கள வந்து கன்வே பண்ண முடியும். இல்ல நீங்க மட்டும்தான் விரதம் இருக்கீங்க, வீட்டுல யாரும் இதுக்கு ஒத்துழைக்கல அப்படிங்கும்போது நம்ம ரிலேஷன்ஷிப்பை நம்மளே கெடுத்துக்க கூடாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது கொடுமையா தெரியக்கூடாது. ஸோ நீங்க தாராளமா ரிலேஷன்ஷிப்ல இருக்கலாம். காலையில வந்து குளிச்சுட்டு நீங்க பூஜை பண்ணுங்க, அதுவும் உங்களோட கடமை தான். இதுலயும் எந்த டவுட்ஸுமே தேவையில்லை. இதனால வீணா வீட்டுல வந்து சண்டை பிரச்சனை வந்து முருகரால நீங்க பிரிஞ்சுட்டீங்க அப்படின்னா எந்த பேருமே வேண்டாம். முருகர் எந்த ஒரு விஷயத்திலயும் அந்த மாதிரி சொல்லல. முருகன் வந்து பிரம்மச்சாரியும் கிடையாது. இதையும் நீங்க மனசுல வச்சுக்கலாம். பூஜை பண்ணும்போது பாத்தீங்கன்னா நம்ம மனசும் உடம்பாலையும் சேர்ந்து சுத்தபத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நிறைய பேருக்கு இந்த டவுட் வருது. ஆனா வீட்டுல வீணா சண்டையும் வரக்கூடாது, நீங்க பிரிஞ்சிடவும் கூடாது. நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் இந்த மாதிரி விரதம் எல்லாம் இருக்கும். சோ நம்ம நல்லா இருக்கிறதுக்காக என்ன பண்ணணும் அதையும் யோசிச்சு வச்சு நம்ம பண்ணா போதும். ஸோ ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா நீங்க கண்டிப்பா இருக்கலாம், அதுல எந்த தப்புமே கிடையாது. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஷட்கோணம் தீபம் தான் ஏத்தணுமா, வெற்றிலை தீபம் தான் ஏத்தணுமா, இல்லைன்னா வேல் வச்சிருக்கிற தீபம் மட்டும்தான் ஏத்தணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களால என்ன முடியுதோ, நான் எப்பவுமே சொல்ற மாதிரி ரொம்ப எளிமையா உங்களால என்ன முடியுதோ அதை நீங்க தாராளமா செய்யலாம். ஷட்கோணம் தீபமும் ஏத்தலாம், வெற்றிலை தீபம் ஏத்துற வழக்கம் வச்சிருக்கீங்க, நாங்க அதுதான் ஏத்தணும், அந்த மாதிரிதான் வேண்டுதல் வச்சிருக்கேன் அப்படின்னா நீங்க அந்த மாதிரி ஏத்துக்கலாம். வேண்டுதல் இல்லை அப்படின்னா அதெல்லாம் கண்டிப்பா தேவையில்லை. இந்த மாதிரி சஷ்டி, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை நல்ல நாட்கள் வரும்போது பாத்தீங்கன்னா ஷட்கோணம் தீபம் ஏத்தலாம். ரொம்ப சிறப்பான பலன்கள் கண்டிப்பா இருக்கு. சாதாரணமா ஒரு 2 அகல் விளக்கு எடுத்துக்கிட்டு அதுலயே நீங்க தீபம் காட்டிட்டு தீபம் ஏத்தலாம், ஒண்ணுமே தப்பு இல்லை. ஒரு தீபம் ஏத்துறேன் அப்படின்னாலும் அது உங்களோட விருப்பம் தான். உங்ககிட்ட என்ன இருக்கு அதை பார்த்து நீங்க செய்யுங்க. இதுலதான் செய்யணும் அப்படின்னு கண்டிப்பா எந்த ஒரு அக்கறையும் கிடையாது. தினமும் வந்து தீபத்தோட திரி சேஞ்ச் பண்ணுமா, தினமும் பூ சேஞ்ச் பண்ணுமா, இப்படிலாம் கேட்டிருக்கீங்க. பூ வந்து கண்டிப்பா இப்போ இன்னைக்கு வச்ச பூ நம்ம நாளைக்கு வச்சுக்க மாட்டோம். அதே மாதிரிதான் சாமிக்கும் நிறைய நாட்கள் வந்து வாடி போன பூக்கள் வைக்கிறது இப்படி எல்லாம் பாத்தீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜி தான் ரொம்ப சீக்கிரமாகும். ஸோ அந்த மாதிரி பண்ணாம அன்னைக்கு அன்னைக்கு வச்ச பூவை அன்னைக்கு அன்னைக்கே எடுத்துடுங்க. நீங்க தினமும் மாலை போடணும் அப்படின்னு எந்த அவசியமே இல்லை. ஒரே ஒரு பூ இருக்கு, அதை கூட நீங்க வச்சுக்கலாம். பூவே இல்லை அப்படின்னாலும் ஒரு சின்ன பாத்திரத்துல அக்ஷதையை ரெடி பண்ணிட்டு புஷ்பம் சமர்ப்பணமே அப்படின்னு கூட போட்டுக்கோங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஆனா காஞ்ச பூக்களை மட்டும் கண்டிப்பா அந்த சாமி மேல, எந்த சாமியா இருந்தாலும் அதுக்கு மேல வைக்காதீங்க, அது ரொம்ப பாவம்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா நைவேத்தியம். தினமும் நம்ம பொங்கல் செஞ்சு வைக்கணுமா, பாயாசம் செஞ்சு வைக்கணும், அதுக்கெல்லாம் எங்க போறது, ரொம்ப கஷ்டம், கஷ்டம் போகணும் அப்படின்னு தான் விரதமே இருக்கும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு உங்ககிட்ட என்ன இருக்கு அதுன்னு முதல்ல பாத்துக்கோங்க. கொஞ்சமா கல்கண்டு வந்து நீங்களே ஏற்கனவே வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதே நீங்க தாராளமா வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் பால் வைக்கலாம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். ரொம்ப எளிமையா உங்களால என்ன பண்ண முடியுதோ அதை நீங்க வச்சுக்கலாம். எதுவும் இல்லையா ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு கூட நீங்க சாமி கிட்ட வேண்டலாம். இறைவன் நமக்கு என்ன கொடுத்துருக்காரோ அதை வச்சுதான் நம்ம வழிபாடு செய்ய முடியும். அதனால கடவுளுக்கு எல்லாமே தெரியும். நீங்க என்ன பண்றீங்க, என்ன உங்களால பண்ண முடியும் அப்படின்னு கடவுளுக்கு நல்லாவே தெரியும். அந்த எந்த விஷயத்தை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். மனசளவுல முருகரை நம்பி, ஒரு 100க்கு 100 முருகரை நம்பி இது நடக்கும், முருகர் இருக்காரு, நமக்காக நடத்தி கொடுப்பாரு அப்படின்ற உங்களோட நம்பிக்கை தான் இங்க எல்லாமே. நம்பிக்கை இல்லாம நீங்க எந்த பூஜையா இருந்தாலும் எந்த விரதம் செய்யறதா இருந்தாலும் அதுக்கு எந்த பலனுமே கண்டிப்பா கிடையாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி 48 நாள் எதுக்காக இந்த பூஜை செய்யணும் அப்படின்னா, ஒரு மண்டலம் முழுக்க முழுக்க முருகரை பத்தி மட்டுமே நம்ம நினைப்போம். எங்க போனாலும் எங்க இருந்தாலும் முருகரை பத்தி மட்டுமே நினைப்போம். இதுதான் இங்க ரொம்ப முக்கியம். பூஜை பண்ணும் போதோ, நம்ம வீட்டுல இருக்கும் போதோ, வெளியே இருக்கும் போதோ அவங்க மட்டும்தான் நம்ம நினைப்புல இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா நமக்கு வேற எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா முருகர் பாத்துக்குவாரு, அவர் இருக்காரு, அவர் இருந்தா போதும் என் கூட அப்படின்னு உங்க மனசுல எப்போ வருதோ அப்பவே எல்லாமே சரியாயிடும். மத்தபடி எல்லாமே முருகர் கையில தான் இருக்கு. அவர் கண்டிப்பா நீங்க நினைச்சதை விட அதிகமா கொடுப்பாரு, உங்களோட கோரிக்கை வந்து நியாயமா இருந்தது அப்படின்னா. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம மார்கழி மாசத்துல இருக்கோம். இந்த மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அன்னதானம் செய்யறது அப்படின்றது இன்னுமே விசேஷமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பா தரும். அதே சமயத்துல நீங்க இந்த விரதம் செய்யும் போது பாத்தீங்கன்னா அன்னதானம் செய்யறது அப்படின்றது ரொம்ப விசேஷமான பலன்களை தரும். நம்ம விரதம் அப்படின்னும் போது நம்ம வந்து பட்னியா இருக்கிறது முக்கியம் இல்லை. யாராவது பட்னியா இருக்கிறவங்களுக்கு உணவு வந்து தானமா கொடுக்கறது ரொம்பவே சிறப்பான பலன்களை கண்டிப்பா தரும். ஏற்கனவே நம்மளே கஷ்டத்துல இருப்போம், நம்ம எப்படி தானமா கொடுக்கறது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு எறும்பு புத்துக்கு ஒரு கைப்பிடி அரிசி போடுங்க, இதுவே 1000 பேருக்கு உங்களுக்கு சாப்பாடு தானமா செஞ்ச ஒரு பலனை கண்டிப்பா தரும். நம்மளால முடியும்ல, 100 பேருக்கு முடியல அப்படின்னா ஒரு 10 பேருக்கு, ஒரு 2 பேருக்கு, அட்லீஸ்ட் ஒரு பேருக்காவது நம்மளால உணவு வாங்கி கொடுக்க முடியும். அந்த மாதிரி கொடுத்து பாருங்க, அதோட ஃபீலிங் தனியா இருக்கும், ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா தானம் செய்யறது எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸுமே இல்லாம நம்ம தானம் செய்யறது அப்படின்றது ரொம்ப விசேஷமான ஒரு செயல். கடவுளாலதான் நம்மளால கொடுக்க முடியுது. நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னு கடவுள் ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சிருப்பாரு. அதை வந்து செயல்ல காட்டுங்க, அவ்வளவுதான். இந்த விரத நாட்கள்ல பாத்தீங்கன்னா ஏற்கனவே நீங்க முருகருக்காக ஏதாவது வேண்டுதல் வச்சு அதை வந்து நீங்க இன்னும் ஃபுல்ஃபில் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்னா அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த டைம்ல பண்ணி முடிச்சிடுங்க, ரொம்பவே சிறப்பா இருக்கும். நம்ம ஒண்ணு கொடுக்குறோம் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா கடவுள் வந்து அதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருப்பாராமா, எப்போ இவங்க வந்து அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க அப்படின்னு. சோ அதை வந்து நிறைவேத்துங்க. ஏன்னா இந்த ஒரு விரதத்தோட பலன் கிடைக்கணும் அப்படின்னா வேற எந்த பெண்டிங்கும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரிதான்.
இன்னொரு டவுட்டும் இருந்தது என்னன்னா, தினமும் நம்ம தலைக்கு குளிக்கணுமா, எனக்கு கோல்டு இருக்கு, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தலைக்கு குளிக்கணுமா, நம்ம குளிக்காம இருக்கணுமா, இதையெல்லாம் தாண்டி எதுக்காக இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, நம்மளோட மனசும் உடம்பும் சுத்தமா இருக்கணும் அப்படின்னு ஏற்கனவே சொன்னல, அதுக்காக மட்டும்தான். இப்போ பெண்கள் அப்படின்னா நிறைய முடி வச்சிருக்கவங்க பாத்தீங்கன்னா தினமும் குளிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா கோல்டு தான் வரப்போகுது. 48 days குளிச்சாங்க அப்படின்னா சொல்லவே தேவையில்ல, அந்த மாதிரி நடக்கும். உங்களால முடியுது, வீட்லயும் சுத்தபத்தமா இருக்காங்க, நான்வெஜ் சமைக்கல, வீடு ரொம்ப சுத்தமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா ஒரு 2 நாளுக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை தாராளமா தலைக்கு குளிக்கலாம். அதுல எந்த தப்புமே இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம மனசை வந்து நிறைய பாதிக்கும். எங்க சாமி குத்தமாயிடும், முருகர் வந்து கோச்சுக்குவாரா, இந்த மாதிரிலாம் நிறைய நமக்கு ஃபீல் வரும். ஏன்னா ஒரு பயத்துலதான் இந்த விரதத்தை செய்ய போறோம். அதனாலதான் பயத்தை விட்டுட்டு முருகரை நம்பி நீ இருக்க, நீ எல்லாத்தையும் பார்த்துப்ப, உன் மேல பாரத்தை போட்டுதான் இந்த விரதமே இருக்க, எந்த தடங்களும் வராம நீ இதை வந்து நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. விரதம் ஸ்டார்ட் பண்ற அன்னைக்கு பாத்தீங்கன்னா உங்களோட குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் விநாயகரை வேண்டிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து விரதத்தை தொடங்குறது ரொம்ப விசேஷமா இருக்கும். தொடங்குற அன்னைக்கு பாத்தீங்கன்னா முக்கியமா நம்ம முருகருக்கு ஏதாவது ஒரு அபிஷேகம் செய்யுங்க. எதுவும் இல்லை அப்படின்னா தண்ணிலையாவது அபிஷேகம் செஞ்சுடுங்க. பால், விபூதி, குங்குமம், மஞ்சள், இந்த மாதிரி உங்ககிட்ட என்ன இருக்கு, பன்னீர் எல்லாத்தையும் போட்டுட்டு அபிஷேகம் செய்யலாம். ஆனா 48 நாள் நமக்கு டைம் இருக்கா இல்லையா, ஒரு நாளைக்கு ஒரு அபிஷேகம் இந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். வாரத்துல ஒரு 2 நாள் அபிஷேகம் செய்யறது இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். பட் சிலை வழிபாடு செய்றீங்க அப்படின்னா முக்கியமா அபிஷேகம் செஞ்சே ஆகணும். அப்போதான் அதுக்கு வந்து சக்தி இருக்கும், அதோட ஆற்றல் வந்து நிறைய நமக்கு பாசிட்டிவா இருக்கும். அதனால இந்த அபிஷேகத்தை மட்டும் கண்டிப்பா தவற விடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன படிக்கலாம், என்ன பாராயணம் செய்யலாம் அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம், இப்போ வேல்மாறல் நம்ம படிக்க போறோம் 48 நாள் அப்படின்னா வேல்மாறலே படிக்கலாம். நமக்கு சத்ருகள் நிறைய இருக்காங்க, நமக்கு பிசினஸ்ல இம்ப்ரூவ்மெண்ட் வேணும், நல்ல வேலை வேணும், இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க வேல்மாறல் தாராளமா படிக்கலாம். குழந்தை வர வேணும், கல்யாணம் நடக்கணும், இந்த மாதிரி நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசத்தை 48 நாளும் விடாம நம்ம வந்து பாராயணம் செய்யலாம். யார் ஒருவர் அதை வந்து 36 தடவை படிக்கிறாங்களோ அவங்களுக்கு இன்னுமே சீக்கிரமா பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் படிங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா திருப்புகழ். திருப்புகழ்ல பாத்தீங்கன்னா அந்தந்த பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி திருப்புகழ் எழுதி கொடுத்துருக்காங்க. அதுல உங்களுக்கு என்ன ஒரு திருப்புகழ் தேவை அப்படின்னு பார்த்துட்டு அதே நீங்க பாராயணம் செய்யலாம். இப்படி உங்களால என்ன முடியுதோ அது எல்லாமே தாராளமா செய்யலாம். இல்ல நான் எனக்கு எதுவுமே படிக்க தெரியாது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓம் சரவணபவா அப்படின்ற ஒரு தாரக மந்திரம் இருக்கு, அதையே ஜெபம் பண்ணுங்க. எப்ப பார்த்தாலும் முருகா முருகா அப்படின்னு தான் உங்க வாயிலேயே வரணும். அப்பதான் நம்மளோட எனர்ஜி வந்து இன்னுமே பூஸ்ட் ஆயிட்டே இருக்கும். எனக்கு அப்படிதான், நான் என்ன சொன்னாலும் என் வாயில முதல்ல வர வார்த்தை முருகா அப்படின்னு தான் இருக்கும். ஸோ இது எனக்கு வந்து நல்லா ஒரு பாசிட்டிவ் ஃபீல்ஸா கொடுக்கும். எந்த பயமும் இல்லாம என்னால முன்னாடி போக முடியும். அந்த அளவுக்கு நான் வந்து முருகரை நம்புறேன். எந்த அளவுக்கு நம்ம வந்து முருகரை நம்பி வழிபாடு செய்யறோமோ அதுக்குதான் பலன்கள் கண்டிப்பா நமக்கு ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும். நம்மளோட கர்ம வினை எவ்வளவுதான் இருந்தாலும் விதியை மாற்றி எழுதக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கக்கூடிய கடவுள் அப்படின்னா என்னோட முருகப்பெருமான் தான், உங்களோட முருகப்பெருமான் தான். கண்டிப்பா நம்மளோட விதியை கூட மாத்துற சக்தி முருகப்பெருமானுக்கு இருக்கு.
நம்பி மனசார மனமுருக கண்ணீர் பெருக முருகனை மன்றாடி வழிபடுங்க. அதுவே போதுமானது. உங்களோட எல்லா கோரிக்கைகளும் கண்டிப்பா நிறைவேறும். இது வந்து 100க்கு 100 சத்தியம். இதை வந்து ஃபீல் பண்ணவங்களே நிறைய பேர் நீங்க கமெண்ட்ல கூட சொல்லியிருக்கீங்க. நானும் உணர்ந்த ஒரு விஷயம். அது ரொம்ப கான்பிடன்ஸா இந்த விஷயத்தை பத்தி சொல்றேன். ஏன்னா எனக்கு வந்து பலன் கிடைச்சிருக்கு, உங்களுக்கும் கிடைக்கலாம். நீங்க எந்த மாதிரி நம்பி முருகரை வழிபடுறீங்களோ இதுலதான் எல்லாமே இருக்கு. யார் என்ன சொன்னாலும் அதில் தள்ள போட்டுக்காதீங்க. உங்க வழி என்னவோ, உங்களோட பாதை என்னவோ, முருகன் காட்டுற பாதை என்ன அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த பாதையில போங்க. முருகரை நம்பி வழிபாடு செய்யுங்க. இந்த ஒரு விரதம் வந்து எந்த தடங்களும் இல்லாம ரொம்ப சந்தோஷமா வெற்றிகரமா முடியட்டும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். நானும் உங்க கூட சேர்ந்து இந்த விரதத்தை இருக்க போறேன். நான் வந்து கரெக்டா Dec 17th இந்த விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். நீங்க யாரெல்லாம் Dec 17th 18th இந்த அளவுல ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னு பண்ணி சொல்லுங்க. அதோட பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன மாதிரி பதிவு வேணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. இந்த பதிவு கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். இந்த பதிவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்து அப்படின்னா கண்டிப்பா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷனா இருக்கும். இன்னைய வரைக்கும் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண உங்க எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்க முதல் தடவை என்னோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவை முழுசா பார்த்ததுக்காக உங்க எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரியான இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவ.